ஜேவிபியும் anurakumaraவும் சுட்ட வடை இம்முறை வடகிழக்கில் பொரியாது அவியாது. திஸ்ஸ விகாரையை அகற்றுவது தொடர்பாக அறிக்கை அனுப்பினாலும் மேல்மட்டத்தில இருந்து பதில் வராதா. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிமல் ரட்நாயக்க வவுனியால வச்சு அறிவிச்சிருக்கிறார், அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்று. அவருக்கு பக்கத்துல வெக்கம் கெட்டு தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு ஏன் ஜேவிபியோடு நிற்கிறீங்க? இந்த ஜேவிபி யார்? யுத்தத்தின் இறுதி கட்டத்துல மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி அவரோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழர்களை முடிச்ச கட்சி. தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள், தாங்கள் வந்தவுடன் மதுபான அனுமதி பத்திரங்களை சட்டவிரோதமாக பெற்றவர்களுடைய விவரங்களை வெளிப்படுத்துவோம் என்று. எங்க வெளிப்படுத்தினார்கள்? சட்டவிரோதமான மதுபான சாலைகளை அகற்றுங்கள், பொது மலசல கூடங்கள் இருக்கு, அதை போய் கழுவுங்க ஐயா. இளங்குமரனும் ரஜீவனும் டாக்டர் பவானந்தராயாவும் யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பொது மலசல கூடங்கள் ஆட்கள் புகையில்லாத அளவுக்கு இருக்கு, அதை போய் முதல் கழுவுங்கோ. நீங்களே இதுவரைக்கும் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யல? மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவே கைது செய்யல? திமிங்கிலங்களை எல்லாம் தப்ப விட்டுட்டு நெத்தலியலை கைது செய்து படம் போடுறிய. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடுகளை ஏற்று ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டியைத்தான் தீர்வாக ஏற்போம் என்றும், ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மட்டும்தான் தீர்வாக அமையப்பெற முடியும் என்றும், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்றும் வலியுறுத்தி எங்களோடு இணைந்திருக்கின்ற தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்த ஜனநாயக தமிழரசு கட்சியின் மூத்த சட்டத்தரணி KV Thavarasa ஐயா அவர்கள் தலைமையிலான அணி மற்றும் மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஐயா மற்றும் அண்ணன் சிவாஜிலிங்கம் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி, அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுடைய தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியிலிருந்து விக்னேஸ்வரன் ஐயாவோடு இருந்து கொள்கை முரண்பாட்டால் வெளியேறிய மதிப்பார்ந்த அருந்தவபாலன் ஐயாவினுடைய அணி ஆகிய அனைவரையும் ஒன்றிணைத்து தமிழ் தேசிய பேரவையாக சைக்கிள் சின்னத்திலே வடகிழக்கெங்கும் போட்டியிடுகிறோம். இம்முறை மக்களுக்கு உண்மை மிக தெளிவாகிவிட்டது. ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் ஜேவிபியும் anurakumaraவும் சுட்ட வடை இம்முறை வடகிழக்கில் பொரியாது அவியாது. மக்கள் மாயையிலிருந்து விலகிவிட்டார்கள். அதை உறுதிப்படுத்துவது போல் சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டு வருகிறது. முந்த நாள் ஜேவிபியினுடைய ஒரு எம்பி மருத்துவர் பவானந்த ராஜா அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார் மீட்டிங்ல. என்ன கருத்தென்றால், திஸ்ஸ விகாரையை அகற்றுவது தொடர்பாக அறிக்கை அனுப்பினாலும் மேல்மட்டத்தில இருந்து பதில் வராதாம். நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கிறோம், பிறகு என்னத்துக்கு டாக்டர் மரியாதை கெட்டு அற்பமான எம்பி பதவிக்காக தமிழினத்தை அழிச்ச ஜேவிபியோட ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள்? ஒட்டிபிக்கு டாக்டர் பவானந்த ராஜா, சகோதரர்கள் ரஜீவன் மற்றும் இளங்குமரன் ஆகியோர். வடகிழக்கில் 8 எம்பி இருக்கு. இந்த 8 பேரும் வந்தது ஒரு அரசியல் விபத்து. அந்த 8 பேரும் தாங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உடனடியாக இந்த 8 பேரும் ஜேவிபியில இருந்து வெளியேறி தமிழினத்தை காட்டி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிமல் ரட்நாயக்க வவுனியால வச்சு அறிவிச்சிருக்கிறார், அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்று. அவருக்கு பக்கத்துல வெக்கம் கெட்டு தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் பேட்டி கொடுத்த அதே நேரமும் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில இருந்து டாக்டர் பவானந்த ராஜா, ரஜீவன், இளங்குமரன் என்று 3 பேர் இவிய வச்சு கொண்டு ஜேவிபி அறிவிக்குது அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது, தமிழர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடாத்த முடியாது. இதுக்கு பிறகுமே ஜேவிபியோட நிக்கிறீங்க. இந்த ஜேவிபி யார்? யுத்தத்தின் இறுதி கட்டத்துல மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி அவரோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழர்களை முடிச்ச கட்சி, இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்சி. அதுவும் டாக்டர் பவானந்த ராஜா வெட்கமில்லாமல் சொல்றார், தாங்கள் அறிக்கை அனுப்பினாலும் மேலிடத்தில இருந்து பதில் வராது. அப்ப உங்களுடைய அறிக்கைக்கு மதிப்பில்லாத, உங்களுடைய அறிக்கைக்கு பதில கூட தர முடியாத இவர்கள் என்னடா தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வையோ அல்லது நல்லதையோ செய்ய போயினோம்? டாக்டர், நீங்கள் சிந்திக்கணும். அற்ப பதவிக்காக தமிழினத்தை அடகு வைக்காதீர்கள். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்ல ஜேவிபியோட சேர்ந்து போட்டியிட்டு தமிழினத்தை காட்டி கொடுப்பதற்கும் ஒரு கூட்டம் வெளிக்கிறது. இது வேதனையான உண்மை. இப்ப வந்த புதிய இளைஞர் யுவதிகளுக்கு, இப்பதான் 20-21 வயசு நிரம்பி இருப்பவர்களுக்கு கடந்த காலங்கள் தெரியாது, ஜேவிபியினுடைய உண்மை முகம் தெரியாது. அவர்கள் படுபாதகர்கள், தமிழினத்தை அழித்தவர்கள். தமிழினத்தை மாத்திரம் இல்லாமல் தங்களோட சொந்த சிங்கள சகோதரர்களையே கொலை செய்தவர்கள் தான் ஜேவிபி. இவர்கள் இப்பொழுது என்பிபி என்ற ஒரு சாயத்தை பூசிக்கொண்டு அது மக்களை ஏமாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள், தாங்கள் வந்தவுடன் மதுபான அனுமதி பத்திரங்களை சட்டவிரோதமாக பெற்றவர்களுடைய விவரங்களை வெளிப்படுத்துவோம் என்று. எங்க வெளிப்படுத்தினார்கள்? மக்களை ஏமாற்றினார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள், உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு ஏப்ரல் 21க்கு இடையில ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகளை வெளியேறிவினமா. ஏன் இப்ப வெளியேறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தடை? நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீர்கள்.
யாழ்ப்பாணத்துல இருந்து 3 எம்பி ஜேவிபியில இருக்கு, 3 பேர்ட்ட மூச்சையும் காணையில. ஒருத்தனை பார்த்தா நேற்று பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விளக்கு மாத்தால தண்ணிய தடவி கொண்டிருக்கிறான். விளக்கு மாத்தால எங்கேப்பா தண்ணிய தடவுறது? ஏன் மக்களை ஏமாற்றிய? கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போடு அப்பாவி முச்சக்கர வண்டி சாரதிகள்டையும் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு அப்பாவி முச்சக்கர வண்டி சாரதிகள் முச்சக்கர வண்டிகளையும் ஒழுங்கா ஒரு தனியார் பஸ்கள்டையும் சோடினையெல்லாம் கலட்டுறிய. ஐயா மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க கிளீன் ஸ்ரீலங்கா செய்ய போறீங்களா? முதல் இலங்கையில இருக்கிற பொது மதுபான சாலைகளை அகற்றுங்கள். சட்டவிரோதமான மதுபான சாலைகளை அகற்றுங்கள். பொது மலசல கூடங்கள் இருக்கு, அதை போய் கழுவுங்க ஐயா. இளங்குமரனும் ரஜீவனும் டாக்டர் பவானந்தராயாவும் யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பொது மலசல கூடங்கள் ஆட்கள் புகையில்லாத அளவுக்கு இருக்கு, அதை போய் முதல் கழுவுங்கோ. லஞ்ச ஊழலை அகற்றுங்கோ. நீங்கள் ஏன் இதுவரைக்கும் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யல? மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை ஏன் கைது செய்யல? ஏன் படம் போடுறீர்கள்? யோசித்த ராஜபக்சவை கைது செய்து போட்டு அடுத்த நாள் பிணையில விடுறீங்க. நாமல் ராஜபக்சவை விசாரணைக்கு கூப்பிடுறீர்கள், இன்னும் கைது செய்யல. மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யல. கோத்தபாய ராஜபக்சவை கைது செய்யல. ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யல. திமிங்கிலங்களை எல்லாம் தப்ப விட்டுட்டு நெத்தலியலை கைது செய்து படம் போடுறீங்க. இவர்களுடைய படத்துக்கு தமிழ் மக்கள் முடிவு கட்ட வேண்டும். நாங்கள் ஜேவிபிக்கு பகிரங்கமாக சவால் விடுறோம். எமது மண்ணில இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற, பேக்காட்டி கொண்டிருக்கிற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை பார்த்து கேட்கிறேன், அமைச்சர் அவர்களே, நீங்கள் யாழ்ப்பாணத்தில இருந்து படம் போடாமல் முடிந்தால் உங்களுடைய கட்சிக்கும் அனுரகுமாரவுக்கும் முதுகெலும்பு இருந்தால் இலங்கையை கொள்ளையடித்த பொருளாதாரத்தை வங்குரோத்தாக்கிய ராஜபக்சே குடும்பத்தை கைது செய்து சிறையில் அடையுங்கள். மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யுங்கள், பெசில கைது செய்யுங்கள், கோத்தபாயவை கைது செய்யுங்கள். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள், ரவி கருணாநாயக்கவை கைது செய்யுங்கள். இவர்களை எல்லாம் கைது செய்வதற்கு வக்கில்லாத உங்களுடைய அரசாங்கம் திமிங்கிலங்களை தப்ப விட்டுட்டு நெத்தலிகளை கைது செய்து படம் போடுகிறீர்கள். யோசித்த ராஜபக்ச பாட்டி, 90 வயது நிரம்பிய பாட்டி, பொல்லு பிடிச்சு நடக்க இயலாத பாட்டியை கொண்டு போய் கைது செய்யற மாதிரி நாடகம் போடுறீங்க. ஏன் மஹிந்தவை கைது செய்ய முடியாதா? உங்கள்ட்ட தானே 400 ஃபைல் இருக்குன்னு தூக்கி காட்டினீர்கள். அந்த ஃபைல் எங்க? 400 ஃபைல்ல 4 ஃபைலு கண்டாலும் தீர்வை கொடுத்தீங்களா? இல்லை. ஆகவே ஜேவிபியினுடைய படத்துக்கு தமிழ் மக்கள் முடிவு கட்ட வேண்டும். நாங்கள் முடிவு கட்டுவோம். வடகிழக்கில் உண்மையான மாற்றம் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலோடு தொடங்கும்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய கோரிக்கையை வரவேற்கிறோம், அதுக்கு எமது ஆதரவையும் தெரிவிக்கிறோம். அதாவது சகல இராணுவ தளபதிகளுக்கும் இனப்படுகொலை இராணுவத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் உலக நாடுகள் அனைத்தும் தடை விதிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை தடை விதிக்க வேண்டும். இவர்களினுடைய சொத்துக்களை, பொருளாதார மூலங்களை முடக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உடனடியாக ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இனியும் காலத்தை கடத்தி கொண்டிருப்பது சாட்சிகளை அழிவடைய செய்யும், கண்கண்ட சாட்சிகள் மரணமடையக்கூடிய அபாயம் இருக்கிறது, ஆதாரங்கள் அழிவடையக்கூடிய சிதைவடையக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே உடனடியாக ஒரு சர்வதேச விசாரணையை ஆரம்பிப்பதோடு ஒரு சில இராணுவ தளபதிகளுக்கு மாத்திரமல்லாது இனப்படுகொலையோடு சம்பந்தப்பட்ட அத்தனை இராணுவ தளபதிகளுக்கும் தடை விதிக்க வேண்டும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு கட்டளையிடுகின்ற அதிகாரிகளாக இருந்தவர்கள், பொறுப்பு கூறுகின்ற நிலையில் இருந்த அமைச்சர்கள், பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர், ஜனாதிபதி போன்ற அனைவருக்கும் எதிராக உடனடியாக தடைகளையும் பொருளாதார தடைகளையும் விதிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம். நீங்கள் கேட்டது போல இந்த வதை முகாம்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தமிழினத்துக்கு எதிராகவே பல வதை முகாம்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. வடகிழக்கிலும் பல இராணுவ முகாம்களில் உத்தியோகப்பற்ற வகையிலே பல சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. திருகோணமலையிலே கடற்படை முகாமிலே பலரை இரகசியமாக கடத்தி வைத்திருந்ததாக கூட தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆகவே சகல வதை முகாம்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடாத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் எங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழர்களுக்கு இந்த அரசு ஒரு பொழுதுமே நீதி வழங்கப் போவது கிடையாது. அதனால் தமிழர்கள் சர்வதேச நாடுகளிடம் மீண்டும் கேட்கின்றார்கள், உடனடியாக ஒரு சர்வதேச விசாரணையை ஆரம்பிக்கும். அவர்கள் மாத்திரமல்ல, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதைத்தான் நினைக்கின்றது. அதாவது தமிழ் மக்கள் இனப்படுகொலை புரியப்பட்ட இந்த மே மாதத்திலே, இனப்படுகொலை உச்சம் பெற்றிருந்த இந்த மே மாதத்திலே இனப்படுகொலைக்கு காரணமானவர்களையும் அதற்கு முண்டு கொடுத்த JVP போன்ற தரப்புகளையும் தமிழ் மக்கள் தமிழர் தாயகத்திலிருந்து வாக்குகளால் விரட்டி அடிக்க வேண்டும். இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்கள் என்ன நோக்கத்திற்காக, இந்த இலட்சியத்திற்காக, இந்த விடுதலையை மனதிலே யாசித்து தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்தார்களோ, மாவீர பெருமக்கள் எந்த கனவுக்காக தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்களோ அவற்றை மனதிருத்தி தமிழ் தேசியத்திற்காக, தமிழ் மக்களினுடைய எதிர்கால விடுதலைக்காக, எமது இருப்பை பாதுகாப்பதற்காக, வடகிழக்கிலே விகாரைகள் கட்டப்படுவதை தடுப்பதற்காக, தமிழ் தேசம் பறிபோவதை தடுப்பதற்காக தமிழ் தேசத்தை வலியுறுத்துகின்ற கட்சிக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். JVPயினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் ஒருவரை அச்சுறுத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த விடயத்தை அந்த ஊடகவியலாளரோடு கதைத்து நானும் உறுதிப்படுத்தி இருக்கிறேன். அதாவது கடைசியாக யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற கூட்டத்திலே மின்சார சபையினுடைய பொறுப்பான அமைச்சர் இந்த நாட்டுக்கு 24 மணித்தியாலமும் மின்சாரத்தை கிடைக்கச் செய்வோம் என்று கூறி சில நிமிடங்களில் மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக மாறியிருக்கிறது. இந்த உண்மையை ஒரு ஊடகவியலாளர் தனது முகப்புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். அதை பார்த்த ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி இளங்குமரன் அவர்கள் உசுப்பேறி அந்த விடயத்தை ஒழுங்காக ஆராயாமல் அந்த ஊடகவியலாளரோடு முரண்பட்டு அச்சுறுத்தி இருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் இந்த ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள், அதுவும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மூவரும் உள்ளூராட்சி சபைகளிலே உறுப்பினர்களாக இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு உள்ளூராட்சி சபையில இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை என்பது வேதனையான உண்மை. இந்த மூன்று பேரும் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துல எழுவாய் பயனிலையோடு ஒரு வசனத்தை ஒழுங்காக தமிழ்ல காய்ச்சது கிடையாது. அதுவும் தம்பி இளங்குமரன் அன்றைக்கு ஒரு இடத்துல காய்க்கிறார், தமிழ் மக்கள் தங்களுக்கு இதண்டா நாங்கள் இதண்டு ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை இதண்டுவோம் என்றார். எனக்கு விளங்கையில தம்பி என்னத்தை கதைக்கிறார், அந்த வசனத்துல மூன்று இதண்டுவோம் என்றார். பிறகு ஒரு இடத்துல சொல்றார், இலங்கை என்ற மொத்த சனத்தொகை 2,20,000 என்று சொல்றார். இதுக்கு முதலும் இவ்வாறு பல சிறுபிள்ளைத்தனமான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார். முதலொருக்கா டாக்டர் கலாநிதி பட்டத்தினுடைய அர்த்தம் தெரியாமல் கதைச்சவர். ஆகவே தமிழ் மக்கள் சிந்திக்கணும், நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள்? ஒரு கடைக்கு போய் ஒரு சாமான் வாங்க, ஒரு கிலோ அரிசி வாங்க நீங்கள் எத்தனை கடைக்கு ஏறி இறங்குறீங்க, எந்த கடையில தரமான அரிசி விற்குதுன்னு பார்த்து வாங்குறீர்கள். ஆனால் எமது மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற பொழுது இதன்றாக்களுக்கு வாக்களிக்கிறீர்கள். நீங்கள் பிழையாக இதண்டால் அவங்களும் இப்படித்தான் தண்டுவாங்க. எங்கட மக்கள் சிந்திக்கோணும். உண்மையில் இது எமது மக்கள் இழைத்த ஒரு தவறு. அதனுடைய விளைவைத்தான் இன்று எமது மக்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அது வேதனையான உண்மை. மக்கள் தவறிழைத்து விட்டார்கள் என்பதற்காக நாங்கள் வெறுமனே மக்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்க முடியாது. மக்களுக்கு உண்மையை சொல்லணும். ஆகவே தமிழ் மக்களே, இவர்களை போன்ற உள்ளூராட்சி மன்றத்தில் கூட உறுப்பினர்களாக இருப்பதற்கு தகுதியற்ற உறுப்பினர்களை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது போன்ற வரலாற்று தவறுகளை வர இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் செய்துவிடக் கூடாது.